J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: சாந்தகுணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இதனுடைய பொருள் என்னவெனில், சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக, கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். இன்னுமாய் சத்திய வசனம் இப்படியாய் கற்றுக் கொடுக்கிறது: பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் பொறுத்து கொண்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையாய் நடக்கவும், துன்பத்தை சகித்து உயர்ந்த நிலையை அடையவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.